மனுஷனிடத்துல மேன்மையை பெறுவதற்கு தேவ சமூகத்துக்கு வரவில்லை. ஏன் தேவன் இதை அனுமதிக்கிறார்? சில இடத்துல சுயம் சாம்பலாகணும். பாடுறது மட்டும் இல்லை, சுயம் என்னில் சாம்பலாய் மாற சுத்தாவி அருள் ஒன்று பாடுறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தா சுயம் சீன்றப்போ நம்மளுக்கு கோவம் வந்துடுது, சபையை மாற்றிக்கிறோம், சபையை விட்டு போயிடுறோம். கர்த்தர் கரத்தில் எடுக்க மாட்டுறார். முதல் கர்த்தர் கரத்தில் எடுத்தார்னா அண்ணாந்து பார்ப்பார், ஆசீர்வதிப்பார். மறுபடியும் சிரட்டிலே கொடுக்கிறார். அவர்கள் பங்கு பந்தி எடுக்கிறாங்க. ஏன் கர்த்தரே வந்து கொடுக்கூடாதா? சில பேர் சொல்லுவான், ஏ ஆண்டவருக்கு என்ன தெரியும், எனக்கு ஆண்டவரே தெரியும். நடுவில் பாஸ்டர் யார், நடுவில் இவர் யார், நடுவில் அவர் யார், ஏன்னா ஆளையெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், டிவி பார்க்குறேன், ரேடியோ பார்க்குறேன், அதில் கேட்குறேன், இதில் கேட்குறேன். சந்தோஷம் கேட்குறது நல்லது தான். ஒளிபரப்பாகிற தேவ செய்தியை கேட்குறது நல்லது தான். அதுக்குன்னு மே கண்ணுக்கு முகமுகமாக தரிசிக்கிற சீடர்களை கிட்ட நம்ம நடந்துக்கிறது சரியாக வரலன்றதுக்காக டிவி முன்னாடி போய் உட்காந்து என்ன பிரயோஜனம்? இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும்னு சொல்ல வரேன். எப்போ வந்துச்சு இதெல்லாம்? இப்போ தானே வந்துச்சு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, உங்கள் போகிற சபையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? ஒப்புரவாயிடுங்க உங்கள் ஊழியக்காரோட. சபையை மாற்றிக்காதீங்க. இல்லை உண்மையிலே சரியில்லைன்னா அது விஷயம் வேறு. மார்படை செஞ்சுட்டு இலக்கி ரட்சித்து கொள்ளலாம். கர்த்தர் பாருங்க, அந்த சீடர்களை விடாமல் அவர்களே பயன்படுத்துகிறார். விடுதலைக்கு, சுகத்துக்கு, அற்புதத்துக்கு எப்படி பயன்படுத்தினாரோ அதே போல் இவர் குறைகளை நிறைவாக்க பந்தியை பரிமாறும்படி அவர்களிடத்துல கர்த்தர் கொடுக்குறார். கர்த்தர் சீடர்களையும் நொந்து கொள்ளலை, விசுவாசிகளையும் நொந்து கொள்ளலை, விசுவாசிகளையும் மெச்சிக்கொள்ளலை, சீடர்களையும் மெச்சிக்கொள்ளலை. அவருடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆனால் அந்த விசுவாசிகள் ஒரு வார்த்தை வாய் திறக்கல. இல்லை ஆண்டவரே, எங்களுக்கு தெரியும் உங்கள் அன்பு என்னன்னு, அவங்களுக்கே கொடுத்துருங்க, எனக்கு வேணாம், இந்த சீடர்கள் இந்த மாதிரி பேசிட்டாங்க, இன்னும் அங்கே முறை இல்லை. ஜபங்கள்லாம் இன்றைக்கி அப்படி தானே இருக்குது. சீடர் இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், ஆண்டவரே நீர் தான் பார்க்கணும், இல்லை சபையை விட்டு போகிறோம். இது அசைக்கப்பட முடியாத ஒரு ஜனங்களாக இருக்கிறாங்க. நீதிமான்கள் என்றும் அசைக்கப்பட்டு போவது. சிலதெல்லாம் கொஞ்ச நாளே ரொம்ப ஒன்றும் தொட்டா சினிங்கன்னுவாங்க இல்லையா, அந்த சுயம்லாம் சாவறது தான் இந்த மறுபடியும் பிறந்த அனுபவம். பூர்ணமாக சுவிசேஷ சபையினுடைய அஸ்திபார கல்லே தான். சுயம் சாவணும், அப்போ தான் திருப்தி வரும். இவ்வளோ லோல் பட்டு அந்த அப்பத்தை சாப்பிட்ணுமா, மீனை சாப்பிட்ணுமான்னு நம்ம கேட்டுட்டோம்னாக்கா அது பொருளாதாரத்தில் போய் நிற்கும் நம்மளுடைய மேட்டிமை. எங்கள் வீட்டில் சோறு இல்லையா, இவ்வளோ அசிங்கப்படுறது இங்கே சோறு தின்னோமா, நாங்கள் வந்தது கர்த்தரை பார்க்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நாங்கள் போகிறோம், எங்களுக்கு டைம் ஆகுது அப்படின்னா கர்த்தர் காரியத்தை கையில் எடுக்க மாட்டார். அந்த மாதிரி எங்கன்னா பண்ணியிருக்கீங்களா? சரி ஆகிடுங்க.